தல அப்படியே வீடியோ கிளிக் பண்ணுங்க. பழைய பேட்டரி கேட்குறாரு, இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்கா? பழைய பேட்டரி கேட்குறாரு, இருங்க நான் டீல் பண்ணிட்டு வரேன், நீங்கள் வீடியோ எடுங்க. டயர் கழட்டி தானே ஆகணும்.
எனக்கு வேலையெல்லாம் தெரியுங்க. ஏங்க நீங்க வேற டயரை கழட்டி என்னங்க பண்ண போறீங்க? ஜெனரல் சர்வீஸ் பண்றதுக்கு டயரை கழட்டுறதுக்கு என்னங்க
இல்லைங்க, சயின்ஸ் பேக் தான் பல்லு மாத்திருக்கீங்களே. ஆ எது
டயர் மட்டும் கழட்டினா போதுமா?
நீ டயரை மட்டும் கழட்டு, நான் செயினை கழட்டிக்கிறேன்.
ஒரே பஞ்சு மாட்டாருங்க. நீங்க ஏங்க இவ்வளவு ஆர்வமா திறந்து
நாங்கள் ஓனருக்கு விசுவாசமா இருப்போம்.
ஓடுறது
ஆமாம், எங்கள் ஓனர் வண்டியை நாங்கள் பத்திரமா பார்த்துக்குவோம்.
என்ன ஸ்பேர் பார்ட் அது தெரியல. ஏதோ கழட்டினதை மாட்டாங்க சார்.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? நமக்கெல்லாம்டா தெரியும், அவங்களுக்குலாம் தெரியாதுடா. நீங்கள் முதல்ல டீயை வாங்கிட்டு வாங்க போங்க.
வருதா வரலையான்னு பார்க்க முடியும்.
வேலை நாங்கள் பார்த்துக்குறோம்.
போன் கையில எடுத்துட்டு வந்தேன், சார்ஜ் இல்லை.
போங்க, அந்த பேக்கரியில் போய் என் பேரை சொல்லுங்க. போங்க போங்க, ரஜினிகாந்த்னு சொல்லுங்க.
வேறு
இரா டீயை வாங்கிட்டு சாப்பிட்டு வேலை செய்யலாம்டா.
உள்ள நிப்பாட்டி
எந்திரிங்க எந்திரிங்க, வண்டியில் உட்காராதீங்க. வேலை பார்க்குற வண்டியில் உட்காராதீங்க, ராசி இல்லை எங்களுக்கு. இவருக்கு நான் ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக சொல்லிட்டு இருப்பேன். பொறுமை ஒரு அளவுக்கு தான். நான் கோவப்பட்டேன்னு வைங்களேன், இந்த காரியை தூக்கி கவுத்திடுவேன் நான்.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
வருவான் பாருங்க லாரி.
ம் இவன் இவன் நேற்று ஜேசிபியை கவுத்து போட்டான்.
என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
உங்களை தூக்க எவ்வளோ நேரம் ஆகும்? 60 கிலோ இருப்பீங்களா? ம் அவனே 2 டன்னு தூக்குவான். போங்க, எந்திரிங்க, ஏன் உட்காந்துட்டே இருக்கீங்க? போங்க, டீயை வாங்கிட்டு வாங்க. டீ சாப்பிட்டு வேலை பார்க்கலாம் போங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க. வேலை கிடக்கு நிறையா. உங்களை மாதிரி சும்மா இருக்குன்னு நினைச்சிட்டீங்களா? வேற எத்தனை வண்டி கிடக்கு, ஒரு ஒரு வண்டியாக பார்க்க வேணாமா? போயிட்டு வாங்க, கிளம்புங்க கிளம்புங்க. நான் பார்த்து வைக்கிறேன், போயிட்டு வாங்க. டீயை மட்டும் வாங்கிட்டு வாங்க. டீயை குடிச்சிட்டு இப்போ வேலை செய்யற இதுல அப்படியே பறக்கணும் எல்லாம்.
வாயில வசம்ப வச்சு தேக்க.
5 நிமிஷத்துல முடிச்சலாம். இங்கே வாங்கிக்கலாம், அட்வான்ஸ் மட்டும் வாங்கிக்கலாம், சரியா? அப்புறம் அவர் வந்தோன்னே வேலை பார்த்துக்கிட்டோம். பார்த்துக்கலாம் விட்றா, எங்கே போயிட போகிறேன், நம்ம நம்ம பார்த்துக்கலாம். போங்க போங்க. நீங்க வர்றதெல்லாம் செவிடா இருக்க மாட்டேருக்கு மாப்பிள்ள.
எது?
போங்க, நீங்க போங்க, முதல்ல டீயை வாங்கிட்டு வாங்க, நான் கூப்பிட்றேன் போங்க. எந்திரிங்க எந்திரிங்க. ஃபர்ஸ்ட் இந்த வண்டியை இன்ஜினை கழட்டி போட்டு என்ன இது மெதுவாக பார்க்கலாம், அட்வான்ஸ் மட்டும் வாங்கிக்கலாம், முதல்ல பார்த்துக்கலாம். இதான் ஃபர்ஸ்ட் வந்த வண்டியை, இந்த இன்ஜினை கழட்டி போட்டு இதை வேலை பார்த்துட்டு அப்புறமா இதை பார்த்துக்கலாம், சரியா?
ஆ இல்லை இல்லை, இப்போ தான் சொன்னார் இன்ஜின் வேலைக்கு கொஞ்சம் ஒரு 3 நாள் ஆகும்.
முன்னாடி வேலைக்கு
இதுக்கு ஒரு 3 நாள், இதுக்கு ஒரு 2 நாள்.
ஒரு வண்டியா?
ஆமாம், இது ஒரு வண்டி தான்.
ஒரு வண்டியா?
யார் நம்புற மாதிரி இருக்கா?
அவர் விட்டு போனவர்
இவருக்குமே நடுங்குது. மொச பிடிக்கிற மூஞ்சியை பார்த்தா தெரியாத நமக்கு.
வண்டி வேலைக்கு கொடுத்துறான்.
ரீதியா
போங்க போங்க, எந்திரிங்க எந்திரிங்க. ஏ அந்த காலையில லாரியை தூக்கி கவுத்துட்டோம்ல, அந்த மாதிரி தூக்கி கவுத்து விடு.
பைத்தியமாயவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
வேலை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எந்திரிங்க, உங்களுக்கு தொந்தரவா இருக்குது. வண்டியை கொண்டு வந்து வண்டி ஓட்டு நீங்க வேலை பார்க்குறீங்களா? போங்க இப்போ அந்த இதெல்லாம் தொடங்க, க்ரீஸா இருக்கு, போய் தொடச்சி விடுங்க.
அப்படியே நல்லா இருக்கு. இதை ஃபர்ஸ்ட் கழட்டுவோம்,
ஏய் அதுக்கு வேற ஒரு வண்டி, வேற ஒரு வண்டி இருக்குடா.
ஃபர்ஸ்ட் கழட்டுவோம். அது அப்புறம் அது பொறுமையாக கழட்டி போட்டாதான் அப்புறம் நல்லா இருக்கும்.
டயர் மாத்திருக்கு, டயர் அவர் ஓனருக்கு தெரிய வேண்டாம், டயரை கழட்டி மாற்ற. அவரு பையன் இருக்கான்டா. அட்வான்ஸ் கொடுங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. ரெடி பண்ண அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, ரெடி பண்ணிடலாம். எப்படி 5 ரூபா ஆகும். அவர் சொல்லிட்டு தான் போனார். இன்ஜின் வேலைக்கு ஒரு வண்டி வருவோம் பார்த்து வைங்க அப்படின்னாரு. கொடுத்துட்டு போங்க. சும்மா இப்போ நம்ம என்ன ஓசில் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமாடா?
ரெடி பண்ணி பணம் கொடுக்காத என்ன பண்ணுவோம்?
ஓசிலே பண்ணி தர முடியும்.
பணம் கொடுக்காத வண்டி என்ன பண்ணுவோம் நம்ம?
அதெல்லாம் உடைக்கிறதுக்கு போட்டாச்சு. இரு டைரக்டா அவரே ஏற்றுட்டுண்டா.
வண்டி ஓட்டி போறோம்,
டவுன் போகலாமா? கார் நிற்கிது, காரை எவனோ நிப்பாட்டு. அதான் பாரு சலசலங்குது. ஏங்க காசு இருக்கா இல்லையா உங்கள்கிட்ட? காசு இல்லை இல்லை, அப்படியே வண்டியை வேலை பார்க்க கொண்டு வந்தீங்க. காசு இல்லாமல் எதை கொண்டு வந்தீங்க? அது நாங்கள் பார்த்துக்கிறோம். அட்வான்ஸ் கொடுங்க. அட்வான்ஸ் வாங்கி தான் நாங்கள் வேலை பார்க்குறது. கொடுங்க, அட்வான்ஸ் கொடுங்க. இல்லைன்னா வண்டி எடுத்துகிட்டு போங்க. போங்க போங்க.
வண்டியெல்லாம்
இல்லை வந்துருச்சுன்னா வெளியே அனுப்ப மாட்டோம், வேலை முடிச்சுட்டு தான் அனுப்புவோம் நாங்கள். நடந்து போங்க. இல்லை டீயாவது வாங்கிட்டு வாங்க, எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேறீங்க. ம் போங்க, டீயை வாங்கிட்டு வாங்க. டீ பரோட்டா வேணுமாடா? ஃபஸ்ட்டு டீ குடிப்போம். இந்த பேல்பூரி பானிபூரிலாம் இருக்குது, டீயை மட்டும் குடிப்போம் சரியா? இதெல்லாம் இன்ஜினை அண்ணன் வரக்குள்ளே கழட்டி போட்டோம்னு வச்சுக்க, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். எந்திரிங்க, ஏங்க உட்காந்துட்டே இருக்கீங்க? போய் டீயை வாங்கிட்டு வாங்க. வேலையை ஆரம்பிப்போம், போங்க.
தலை
டீயை வாங்கிட்டு வரலாம், போங்க போங்க போங்க.
டீ மட்டும் வேணும்.
ஃபோன் பண்றாருங்க.
ஃபோனெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க, டீயை வாங்கிட்டு வாங்க போங்க. இந்த பக்கத்துலேயே இருக்குது பேக்கரி, போங்க. பூபதி என்னன்னு சொல்லுங்க, தெரியும். போய் டீயை வாங்கிட்டு வாங்க.
பேரே அக்கௌண்ட்ல இருந்தா அவர்
ஆ போங்க, எந்திரிங்க. வேலை பார்க்குற வண்டியில் உட்காராதீங்க, எந்திரிங்க, கிளம்பு. கடையில் கூட்டம் போடாதீங்க, போங்க.
போங்க போங்க. வரட்டும், கைக்கு பணம் வரட்டும், கழட்டிடலாம். நம்மளை பார்த்தா என்ன லூஸ் மாதிரி தெரியும் போல. எல்லாம் கழட்டிக்கலாம், நம்ம வண்டி தான்டா, வரட்டும் பார்த்துக்கலாம். எங்கே போயிட போகுது வண்டி? நம்ம கடைக்கு வந்துருச்சுன்னா அவ்வளோதான்.
சோலி முடிச்சு.
கழுவு கழுவு கழுவி விடு, வண்டியை கழுவி விடு, குளிப்பாட்டி விடு. சோப்பு சோப்பு ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க. சோப்பு, வாஷிங் பவுடர் ஒன்று,
நிர்மா நிர்மா போடு.
முதுகு தேய்க்கிற மஞ்சி ஒன்று. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, எந்திரிங்க.
என்ன கேட்க மாட்டேங்குது.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா மாப்பிள்ள, தூக்கி தான் போடணும் போல. ஓரளவுக்கு தான் பொறுமை. செவிடாட்டிருக்கடா.
எது?
நமக்கு வர்றவங்க எல்லாம் இப்படியே வந்தா என்ன பண்றது? என்னங்க வண்டி உங்களுக்கு வேலை பார்க்கணுமா வேண்டாமா? சும்மா இன்னும் முறைச்சிட்டுலாம் இருந்தால் ஆகாது. எங்களுக்கும் பார்க்க தெரியும். ஏய் சிரிக்கிறாரா சாம்? ஆமாம் ஆமாம், நாங்கள் சிரிச்சுட்டே தான் இருப்போம், சிரிச்சுட்டே தான் இருப்போம்.
நீங்களும் பேச மாட்டேங்குது.
மண்டை கேறுச்சுன்னு வைங்களேன், வேற மாதிரி மாறிடும். நாங்கள் கொஞ்சம் லூஸ்,
மாப்பிள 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 ஞாபகம் இருக்கா?
பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனா ரொம்ப பொறுமையாக சோதிச்சுவேன். காதை கடிச்சு துப்புனமே. நல்லா பொறுமை தான், பொறுமை மீறிச்சுன்னு வச்சுக்கேன், நல்லா சங்க கடிச்சு துப்பிடுவேன். பாருங்க வண்டியெல்லாம் அவ்வளோ அழகா தொடச்சிட்டு இருக்கோம் நாங்கள். உங்க வண்டியை நல்லா பாத்துக்கிறோம்.
போயிட்டு வாங்க, நல்லா டீ மட்டும் வாங்கிட்டு வாங்க.
அட்வான்ஸை மட்டும் கொடுத்துட்டு போங்க. மூஞ்சியை பார்த்தியா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
கண்ணாடியை பார்த்தா தெரிச்சு ஓடிடுவாப்புல. நம்ம மூஞ்சியா எப்படி இருக்கு அப்படின்னு
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
கேட்டு இல்லைன்னு சொல்லிடலாம். அண்ணன்ட்ட கேப்பை மட்டும், கேப்பை கொடுங்க.
ஏய் எந்திரிங்க, வண்டியை
கேப்பை மட்டும் கொடுங்க, கொடுக்கலாம். ஏ கேப் வேணுமாடா? நல்லா இருக்குல்ல? இதை போட்டுத்தாயா, இதை போட்டுத்தாயா எல்லாம் ஸ்டைலா சுத்துறாங்க.
அவங்க நல்லா இல்லை.
எந்திரிங்க எந்திரிங்க, வண்டி எவ்வளோ தள்ளணும். கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக தான் விட மாட்டாங்க. வேலை வைக்கிறதுக்குன்னே வந்துருவாங்க தூக்கி. எருமா மாடு மாதிரி இருக்கு, இங்க உள்ள ஏற்றி தள்ள வேண்டாமா? டென்ஷனே ஆக மாட்டேங்கிறாரு. வேற என்ன பண்ணலாம்? எல்லாம் மீறிடலாமா?
சரி, கண்ணாடி கழட்டு.
இப்போ பெருசு தொப்பி பெனாயில் எடுத்து ஊத்தி விடு அப்படியே. அட என்னடா இவர் மாத்தி மாத்தி உட்காந்துருக்கிறாரு, திஷ்டி பொம்மை மாதிரியே. டைம் எல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, டைம் பார்க்க தெரியாது. அவர் சைட் அடிக்கிறாரு அவர். நாங்களும் அடிப்போம். டீ
சரி போயிட்டாங்க. டக்குன்னு டீ டீ
ஒரு சில ஃபேஸ் கிட்ட பார்த்தாலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, இரிட்டேட்டிங்கா ஆகுது.
நல்லா நல்லா கல் கல் கல்.
வண்டியை தூக்கி வண்டி டயரை கழட்டு, டயர் கழட்டி மாத்து. என்னடா டென்ஷனே ஆக மாட்டேங்கிறாரு.
காரு மிரண்டா காடு கொள்ளும்.
மூணே உட்காந்துருக்காப்ல. பைக் பக்கத்துல கடைக்கு கடைக்கு இதான்.
யாருங்க எடுத்து போனீங்க?
என்னங்க செவத்துல மூளையில போய் அடிச்சு மொக்கிருவீங்க போல.
ஒண்ணுங்க அடி பயங்கர பண்ணி எடுத்திருப்பாரு. யூடியூப் சேனல் தான் ஒண்ணுங்க, ஃபீல் பண்ணாதீங்க, கோச்சிக்காதீங்க.
யூடியூப் prank video எடுத்துட்டு இருக்கோம். கோவப்படாதீங்க, கோச்சிக்காதீங்க.
ஹாய் மட்டும் காமிங்க.
ரொம்ப பொறுமையா இருந்தீங்க, எங்கனால முடியல எப்பறோ வெறுப்பேத்துறது அப்படின்னு.
ரொம்ப நாங்க ஆள் டயர்ட் ஆயிட்டோம்.
ரொம்ப டயர்டா இங்க ரொம்ப பொறுமையா இருந்துட்டீங்களே, ஒரு முடிவுல தான் வந்தீங்க.
சரி சரி, ஹாய் மட்டும் காமிங்க. Thank you.
Video போட்டுக்கலாமா?
ஓடுங்க.